வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஓபி. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு மணலை வச்சு மனுஷங்க அனலாக இருக்காங்க. அதான் சரி மணலோடு சேர்ந்து கொஞ்சம் உள்ளே போவோம்னு பார்த்தோம். உள்ளே பார்த்தா சார் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. சரி மரம் செடி கொடிகளோடு இருக்கப்போ தான் மனுஷன் மனுஷனாகவே ஆகிறான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். என்ட்ரன்ஸே பார்த்துருப்பீங்க, அது ஆதியோகி நர்சரி கார்டன். இவங்க ரொம்ப முக்கியத்துவமான ஒரு ஒரு ஆளை நம்ம மீட் பண்ணுறக்காண்டி அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரம் செடி கொடிகளை தெரிஞ்சவங்களை பார்த்துருப்பீங்க, அதுதான் என் வாழ்க்கைன்னு வாழ்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒருத்தர் ஒருத்தரை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
என் பேர் வந்து கண்ணன். நம்ம நர்சரி வந்து ஆதியோகி அப்படின்னு சொல்லி Madurai Thuvarimaan சேம்பரில் இருக்குது. அங்கே வந்து எல்லா வித மரக்கன்றுகளுமே கிடைக்கும், எல்லா வித பூச்செடிகளுமே கிடைக்கும். அரிய வகை மரமான நம்ம கருங்காலி, ருத்ராட்சம், நாகலிங்கம், நட்சத்திரத்துக்கு தேவையான மரங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்குது. அதே போல் என்ன பூச்செடி வேணாலும் நம்ம வந்து இங்கே எடுத்துக்க முடியும். சில்லறைக்கும் கொடுக்கலாம், மொத்தமாகவும் கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பார்க்காத மரங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதோடைய விசேஷங்கள்லாம் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. அரிய வகை மரங்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு ஒரு மரங்களும் என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்மகிட்ட ரோஸு எல்லா வகையான ரோஸும் இருக்கும். ஆர்கட் ரோஸு, அப்புறம் செவன் டேஸு, கலர் கலரான ரோஸு, அப்புறம் தோட்டத்துக்கு வைக்கிற நம்ம அந்த டிங்டாங் ரோஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. போக அரளிப்பூ அப்படின்னா அரளியில் பல வகை கலரு எல்லாமே வந்து ஹைப்ரிட்டில் நம்மகிட்ட இருக்குது. அது போக நந்தியாவட்டையிலையும் நித்திய கல்யாணிலையும் ஹைப்ரிட்டு நம்மகிட்ட நிறையா இருக்குது. செவ்வந்தி பூ நம்மகிட்ட இருக்குது. பூச்செடிகள் எல்லாமே ஒரு லெவலுக்கு நார்மலான ரேட்டில் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து நாகலிங்க மரம். நம்ம கோயிலில் வைக்கிறது ரொம்ப சிறப்பான மரம் நாகலிங்கம். ருத்ராட்சம்னு நம்ம கோயில்களில் வளர்க்கக்கூடிய மரம் வந்து இங்கே இருக்குது. அடுத்து மகிழம்பூன்னு ஒரு மரம், அதுவும் வந்து ரொம்ப சிறப்பான மரம் கோயில்களில் வைக்கக்கூடிய வந்து வில்வம், நம்ம நாட்டு வில்வம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப சிறப்பானது. சிவன் கோயில்களுக்கு அர்ச்சனைக்கு தேவையான ஒரு மரம் அது, வில்வ மரம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வன்னி மரம். வன்னி மரம்ன்றது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மரம். வன்னி சந்தன மரம், சந்தனம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து புத்திர ஜீவன், அதாவது குழந்தை இல்லாதவங்க குலதெய்வம் கோயிலில் இல்லை ஏதோ ஒரு கோயிலில் நீங்கள் நட்டு வச்சிங்க அப்படின்னா இந்த புத்திர ஜீவன் வந்து குழந்தை கொடுக்கறதுக்கான ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து புன்னை மரம். இது இது வந்து பார்த்திங்கன்னா கோயில்களில் அதிகமாக பார்க்கலாம். இது பழங்கால மரம். இப்போ எல்லாம் நம்மகிட்ட இந்த மரங்கள் கிடைக்கிறதில்ல. கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற இடத்துல இது வந்து ஸ்தல மரமாகவே இருக்குது, புன்னை மரம். அடுத்து பார்த்திங்கன்னா சரக்கொன்றை இருக்குது, சரக்கொன்றை மரம் இருக்குது. அடுத்து இது வந்து எட்டி மரம். இது கிடைக்காத மரம், பழைய பழங்கால மரம் எட்டி.
இது எப்படி பூ பூ பூக்கக்கூடிய மரங்களா?
நட்சத்திர மரங்கள்.
நட்சத்திரம் மரம்.
இது நட்சத்திரம் எட்டி வந்து நட்சத்திரம்
இதனால நிழல் நிழல் தரக்கூடிய பெரிய மரங்களா வருமா?
மரம், மரம் பெரிய மரமாக வரக்கூடியது தான் இதெல்லாம். இப்போ இது எங்கேயுமே இல்லை, இதெல்லாம் அரிய வகை மரம். இது வந்து தேற்றான் கொட்டை.
தேற்றான் கொட்டை.
இந்த மரத்துக்கு பேர் வந்து தேற்றான் கொட்டை. தண்ணியில் போட்டால் தண்ணியை சுத்தப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த மரம் இல்லையா. இதுதான் வந்து ஒரிஜினல் கருங்காலி. கருங்காலி மரம்ன்றது ஒரிஜினல் மரம். இதோடைய விதை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இது லிங்கமாகவே வரும். ரொம்ப சிறப்பு. பன்னீர் பூ மரம். இது வந்து திருச்செந்தூரில் விபூதி மடித்து கொடுக்குறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமாம், அந்த இலையை படிச்சு கொடுக்கும்.
ஆமாம், பன்னீர் புஷ்பம்னு சொல்லுவாங்க. இதுலேயே பன்னீர் பூன்றது மரமல்லியும் ஒன்று இருக்குது, அது வேறு. ஆனால் இதுதான் வந்து நம்ம திருச்செந்தூர் விபூதி மடித்து கொடுக்குற பன்னீர் புஷ்பம்ன்றது. அடுத்து பார்த்திங்கன்னா மாவிலங்கம்னு ஒரு மரம் இருக்குது. இதெல்லாம் பழங்கால மரங்கள். மாவிலங்கம் இது வந்து ஒரு அரிய வகை மரம் தான். இப்போ அரிய வகையாக போயிடுச்சு, முன்னாடி இருந்தது தான் அரிய.
இதெல்லாம் எப்படிப்பா நீங்கள் மீட் எடுத்தீங்க?
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மரக்கன்றுலேயே இருந்ததுனால தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பழைய அழிஞ்ச மரங்களை எப்படியாவது கொண்டு வந்து மக்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே கிடைக்குதுன்னு எனக்கு போராட்டங்களில் பூரா அந்த மாதிரி மரங்களை பற்றி தெரிஞ்சதுனால நம்ம தேடி எடுத்து கொண்டு வந்து மக்களுக்கு சேர்க்குறோம். இதிலே திருவோடும் நம்மகிட்ட இருக்குது.
திருவோடு.
ஆமாம், திருவோடு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது அசோக மரம். அசோகான்னு சொல்லுவாங்க. அசோகானா நெட்லிங்கத்தை சொல்லுவாங்க. நெட்லிங்கம் அசோகா கிடையாது. இதுதான் வந்து ஒரிஜினல் அசோகா. இட்லி பூ மாதிரியே பூக்கும். ரொம்ப சிறப்பான மரம் இது அசோக மரம்ன்றது. இதுக்கு பேர் கருக்குவாச்சி.
கருப்பு வாட்சி.
கருக்குவாச்சி அப்படின்னா முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து ஈர்வழி சீப்பு எல்லாமே மரக்கட்டையில் தான் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் செய்யக்கூடிய மரம் தான் இந்த கருக்குவாச்சி அப்படின்ற மரம் வந்து. அதுதான் கதலி பூ மருது, லெகஸ்டோமியான்னு சொல்லுவோம்.
திரும்ப சொல்லுங்க.
அதை லெகஸ்டோமியான்னு வரும். அது இது வந்து சிசுன்னு ஒரு மரம். சிசு இருக்குது. சிசுவும் குலதெய்வம் கோயிலில் நட்டால் குழந்த வரம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. அப்புறம் சீனி பழ மரங்கள் இருக்குது, மலை வேம்பு இருக்குது, பழம்னு சொல்லுவாங்க, ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதுவும் நம்மகிட்ட இருக்குது. நோனி மரமும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மருதங்கண்டு. இதுதான் மருத மரம். அதாவது மருதுலேயே மூணு வகை நாலு வகை இருக்குது. நீர் மருது, கருமருது, பிள்ளை மருது, அப்படி பல வகை இருக்குது. அதில் வந்து நம்மகிட்ட இருக்குது நீர் மருது இருக்குது. மல்லியிலேயே ராஜமல்லி அப்படிம்பாங்க. இது பார்த்திங்கன்னா ரோஸ் மாதிரி பூக்கும், நல்ல மணமாக இருக்கும். ரொம்ப ஒரு சிறப்பான மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூவிலே பல வகைகள் இருக்குது. மொராயின்னு ஒரு பூ செடி. இந்த பூ வந்து நல்ல மணமாக இருக்கும். வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நல்ல ஒரு வாசம் வர்றது மாதிரி நல்ல அருமையான வாசனை கொடுக்கக்கூடிய மரம். இதுக்கு பேர் கிருஷ்ண கமலம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண கமலம். விஷ்ணு கமலம், கிருஷ்ண கமலம்னு சொல்கிறது இந்த கொடி தான். இது வந்து சிறப்பான ஒரு பூச்செடி. இதுலேருந்து ஒரு மணம் வரும், நல்ல மணமாக இருக்கும். வீட்டில் நம்ம முன்னாடி வச்சோம்னா அழகாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது இட்லி பூ.
விருச்சி பூன்னு சொல்லுவாங்க. இறைவனுக்கு படைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இது.
அதில் என்னென்ன வண்ணம்
தாராளமாக. ஆ இதில் வந்து எல்லோ இருக்குது, ரோஸ் இருக்குது, ஒயிட் இருக்குது, சிகப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது, எல்லாம் வந்து நிறையா வகை. மல்லிகைப்பூ நம்ம ராஜமல்லி பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் மதுரை மல்லி. மல்லியிலே இது வந்து மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. நம்ம தலைக்கு வைக்கிற வாசமுள்ள மல்லி அது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து குண்டு மல்லி. மல்லியிலே வந்து இது ஒரு குண்டு மல்லி. அடுத்து ஒரு மல்லி பார்த்திங்கன்னா இதிலே வந்து ஊசி மல்லி, ராஜமல்லி, மதுரை மல்லி, குண்டு மல்லி, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நமக்கு புவந்தி பூ இருக்குது. இது பூராமே செவ்வந்தி பூ. இது ஹைப்ரிட் நித்திய கல்யாணி. ஹைப்ரிட் நித்திய கல்யாணிலே பல கலர் இது. அடுத்து பார்த்திங்கன்னா இது செவ்வந்தி தான். இது இட்லி பூ. இங்கிட்டு பார்த்திங்கன்னா பாரிஜாதம் இருக்குது. இது பூரா பாரிஜாதம், நந்தியாவட்டை இருக்குது. அடுத்து இதுக்கு பேர் ஜெட்ரா, ஜெர்புரான்னு சொல்லுவாங்க.
அழகுக்கு வளர்க்கக்கூடிய பூ.
ஆமாம், அழகு வளர்க்கக்கூடிய ஜெர்புரா அதுக்கு பேர். அப்புறம் பார்த்திங்கன்னா பிச்சி இருக்குது, பிச்சி பூ இருக்குது, பவளமல்லி இருக்குது. பவளமல்லிலாம் பார்த்திங்கன்னா ஒட்டு செடி தான், நல்லா வரும் பவளமல்லி. அடுத்து பார்த்திங்கன்னா திராட்சை இருக்குது, திராட்சை கொடி இருக்குது.
திராட்சை. ம் திராட்சையில வெயில் டயத்துல நல்லா வரும்.
அடுத்து வரும் வெயில் டயத்தில். ஆமாம், வெயில் டயத்தில் தான் இது காய்க்கும்.
இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாதா?
ஆமாம், நார்மலாக தண்ணி இருந்தால் போதும்.
ஆ, தண்ணி வறட்சிலே வரும் திராட்சை.
ஆ வறட்சியிலே வரக்கூடியது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வரும். ஆமாம். அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, நம்ம நாட்டு செம்பருத்தி இருக்குது, மிளகா செம்பருத்தி இருக்குது. செம்பருத்திலே பல வகைகள் இருக்குது. ஆமாம், ஹைப்ரிட் செம்பருத்தி இருக்குது. அதிலே வெள்ளை, ரோஸு, மஞ்சள் எல்லாமே இருக்குது. ஹைப்ரிட்லேயும் நிறையா இருக்குது. அதில் ரொம்ப வந்து பூ வேணும் அப்படின்றது வந்து நம்ம ஐஸ்வர்யா செம்பருத்தின்னு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா பூ நமக்கு தேவையான லெவலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இருக்கிறதுலையே. அடுத்து அழகுக்குன்னு பார்த்தா நமக்கு இந்த மிளகா செம்பருத்தின்றது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதில் நல்ல ரெட் கலரில் பூக்கும். சூப்பர். வந்து நம்மகிட்ட ஒட்டும் இருக்குது, நாடு இருக்குது. செண்பகப்பூ எடுத்துக்கலாம், செண்பகப்பூ வேணும்னா இருக்குது. அதே போல் வாங்க, இட்லி பூவும் நல்லா கலர் கலராக இருக்குது. குரோட்டன்ஸ் வேணும்னாலும் கலர் கலரான குரோட்டன்ஸும் நம்மகிட்ட இருக்குது. குரோட்டன்ஸ் வகையெல்லாம் இது தான் குரோட்டன்ஸு, நல்லா கலர் கலரான குரோட்டன்ஸாக இருக்கும். இதுதான் சொர்க்கம்ன்ற மரம், ரொம்ப சிறப்பான மரம். இது வந்து வாஸ்து மரம்னு சொல்லுவாங்க. ஆனால் புற்றுநோய்க்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த இலையை வந்து கஷாயம் காய்ச்சி குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
டிம்பர் மரமும் கூடாது, டிம்பர் வராது.
இது டிம்பர் வராதுன்னு நினைக்கிறேன். இது டிம்பர் வராது. இது அடுத்து பார்த்திங்கன்னா இது சிவகுண்டலம்.
இது
இந்த மரத்துக்கு பேர் வந்து சிவகுண்டலம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளக்கு மாதிரி மேலேருந்து சரமாக வந்து சர விளக்கு செடின்னு சொல்லுவாங்க.
சரவணை.
ஆமாம், அதிலே விளக்கு மாதிரி வந்து பூ பூக்கும் அழகாக, ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிவகுண்டலமும். சொர்க்கம் இருக்குது, மகிழம் இருக்குது.
இதெல்லாம் நம்ம இந்தியாவை சேர்ந்த செடிகள் தானே இது எல்லாமே நம்ம இந்தியாவோட
எல்லாமே நம்ம செடியை தான், எல்லாமே நம்ம செடியை தான். பேர் தெரியாமல் மருவி கிடக்கு, அவ்வளோதான்.
ஆ நிறைய இதாயிருக்கு.
ஆமாம், பேர் தெரியாமல் மருவி கிடக்கு.
அழிவுல இருக்கிற செடிகளை மீட்டிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இதில் நம்ம வந்து ம மனோரஞ்சிதம், பாரிஜாதம், பவளமல்லி, நந்தியாவட்டை எல்லாமே வந்து நீங்கள் ஸ்தலங்கள், கோயில் ஸ்தலங்களுக்கு பூ வேணும் அப்படின்னா, பூங்காவாக வைக்கணும் அப்படின்னா இதை வந்து தாராளமாக எடுத்துக்க முடியும். சப்போஸ் நம்ம வீட்டிலே வளர்த்தோம் அப்படின்னா பூ வாங்குற போல் டெய்லி நம்ம பூ நம்ம வீட்டிலேருந்தே எடுத்து போடுற மாதிரி ரெண்டு செடியில் செடியிலேருந்து ரெண்டு பூ போடுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பூச்செடிகள் நம்ம வீட்டிலேயே வளர்த்துக்க முடியும் தாராளமாக. அதில் ஹைப்ரிட்டும் வந்துருச்சு, நாடும் இருக்குது. எது வேணாலும் நம்ம அதில் பூ வந்து எடுத்து நம்ம போடுற மாதிரி செம்பருத்தி. அதில் வந்து நொச்சி வந்து நமக்கு கருநொச்சி, நீல நொச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அந்த கருநொச்சி, நீல நொச்சி அப்படிங்கிறது. இதில் பச்சை நொச்சியும் இருக்குது. ரெண்டுமே வந்து நமக்கு சளி சளிக்கு ஆவி பிடிக்கிறது அப்படின்றது தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி செடி, நாட்டு செடியும் இருக்குது. இது வந்து கஷாயம் காய்ச்சி குடித்தா புற்றுநோய்க்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது பேர் சீமை அகத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல அரி சொறி அதில் பூராமே அரைச்சி மேலே தேய்ச்சி தேய்ச்சி விட்டால் அரிசொறி நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீமை அகத்தி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து முறிக்கூட்டி. அடிபட்ட காயத்துக்கு எவ்வளோ பெரிய புண்ணு ஆறாமல் இருந்தாலும் இந்த சாறை வந்து அரைச்சி மேலே பூசணும் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. முறிக்கூட்டிக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து அடிப்பட்ட காயத்துக்கு போடுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை. இது வந்து ஒரிஜினல் வல்லாரை. இதுதான் இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்குது மார்க்கெட்டில். அது வந்து மலேசியன் வல்லாரைன்னு சொல்லி ஒரு வல்லாரை. அது வந்து பிரயோஜனம் இல்லை. இதுதான் நம்ம சாப்பிட்ற நாட்டு வல்லாரை. இது அடுத்து இது இது வந்து பூனை மீசை. இது வந்து பூனை மீசை மாதிரியே பூ பூக்கிறதுனால இதுக்கு பேர் பூனை மீசை. இந்த இலையை வந்து நம்ம காலையில் வெறும் வயித்துல கஷாயம் காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா கல்லடைப்பு கிளியரு, உடல் அசதி இருந்தாலும் இது கிளியர் பண்ணிடும். ரொம்ப இதாக இருக்குது. இது கிருஷ்ண துளசி, இது பெருமாள் துளசி, ரெண்டு துளசி வகை இருக்குது. துளசி வகை இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை எருக்கு இருக்குது,
வெள்ளை இருக்கு.
வெள்ளை எருக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து திருநீற்று பச்சிலை.
இது எதுக்காக பயன்படுத்த?
அது தலைவலி அப்படின்னா இதோடைய சாறு எடுத்து தலையில் தேய்ச்சி மோந்து பார்த்தோம் அப்படின்னா தலைவலியை சுத்தமாக கிளியர் பண்ணிடும். ரொம்ப சிறப்பான மருந்து, மருத்துவம் வந்து. பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெருந்தும் நிலவேம்பு, சிறியானங்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏதாவது விஷப்பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இலையை நம்ம மெண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா விஷம் ஏற விடாமல் தடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு கசப்பான இலை தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது நிலவேம்பு, சிறியானங்கை, பெரியானங்கைன்னு சொல்லுவாங்க. அதை மூலிகையில் இது வந்து நாகமல்லி செடின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நாகம் மாதிரியே படம் எடுத்த மாதிரி இருக்கும் அதோட பூவு. இது வந்து நம்ம உடம்புல அரி சொறி இருந்தால் அதையும் கிளியர் பண்ணக்கூடியது. இதோட இலையை அரைச்சி பத்து போட்டோம் தேய்ச்சோம் அந்த சாறை அப்படின்னா கிளியர் பண்ணக்கூடியது.
இதுக்கு பேர் ரணகளி. ரணகளி இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கல்லடைப்புக்கு ரொம்ப சிறந்தது. காலையில் ரெண்டு இலையை எடுத்து வெறுவத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா கல்லடைப்பு கிளியர் ஆகுது அப்படின்றது இது நிதர்சனம். அதனால் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மென்தால் செடி. நமக்கு இருமல் நிற்காமல் இருக்குது அப்படின்னா இதோடைய இலையை எடுத்து ரெண்டு இலை மூணு இலை சாப்பிட்டோம் அப்படின்னாலே இருமலை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து.
பச்சையாகவே நம்ம சாப்பிடக்கூடியது.
பச்சையாக தாராளமாக நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு இலையை எடுத்து ரொம்ப சிறப்பான ஒரு
மென்தால் மாதிரியே தான்ப்பா இருக்குது,
அப்படியே மென்தால் செடி மாதிரியே மென்தால்.
மாதிரியே இருக்குது அப்படியே இருக்கு.
ஆமாம், இருமல்லாம் தாராளமாக நல்லா கேட்குது.
ஓகே, இது வெறும் வாயிலே மேலே சாப்பிட்டுக்கலாம் அதை.
இருமலுக்கு சிறந்த மருந்து. ஆமாம், தாராளமாக வெறும் வாயிலே. இது வந்து நாகமல்லின்னு சொல்லுவாங்க. இது இந்த வாடைக்கு வந்து பாம்பு வராது அப்படின்றது ஒரு செயலில் இருக்குது.
இப்போ தான் நான் அதை கேள்விப்படுறேன், நாகமல்லிக்கு பாம்பு வராதுங்கிறது.
ஆமாம், நாகமல்லி.
ஏன்னா சிரியானங்க இதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அது வந்து பாம்பு கடிச்சிட்டா இல்லை விஷப்பூச்சிகள் கடிச்சிட்டா அந்த இலையை சாப்பிட்டா விஷம் ஏற விடாமல் காத்துக்கிறது தான் இந்த சிறியானங்கை நிலவேம்புன்றது.
ஆ சரிங்கப்பா.
அது வந்து விஷம் ஏற விடாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து வீட்டில் வந்து பூச்சிப்பட்டைகள் அண்டாமல் இருக்கிறதுக்காக இந்த நாகமல்லி அப்படின்றது.
ம் வைக்கிறது. அப்போ நம்ம வேலியோரமாக அமைச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு வராது.
ஆமாம், அமைச்சிக்கிட்டோம்னா அந்த வாடைக்கே வராது. இந்த வாடையும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அதில் ஒரு வித சுமல் ஒன்று வரும்.
ம் ஆமாம்.
ஆமாம், இந்த வாடைக்கே வந்து மேக்ஸிமம் அது வர்றதில்லை. அந்த மாதிரி தான் இப்போ. ஆமாம், மறிக்குழந்தெல்லாம் கிடைக்காது, அரிய வகை மறிக்குழந்து இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரின்னு ஒன்று இருக்குது. அது டீ போட்டு சாப்பிட்லாம்.
ஓ சரி.
அந்த மாதிரி இலை மட்டும்தான்.
இது பூ வருமா இல்லை சும்மா இலை மட்டும் தானே?
இதை வந்து நம்ம பிரியாணி அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் யூஸ் பண்ணிக்க முடியும்.
சேர்த்துக்கலாம்.
வாடையை பாருங்கள், செம்ம மணமாக இருக்கும்.
ஆமாம் சரி. இது அப்படியே நம்ம வந்து கழுவிட்டு பிரியாணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரோஸ்மேரி ஆ அப்படியே போட்டு நம்ம சாப்பாட்டில் எல்லா சாப்பாட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியும்.
அருமை.
ரொம்ப மணமான செடி. இது பேர் ரோஸ்மேரி.
ஓகே ஓகே.
இதுலேயே வந்து இன்னொன்று ரம்பைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பிரியாணியில் போடுற இலை தான். ஆமாம், ரம்பை இலை, ரம்பை.
பிரியாணியில் அருமை அருமை.
இது வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். அப் அது போக லெமன் கிராஸு, வெட்டி வேறு, அது எல்லாமே ரொம்ப சிறப்பான மரம். லெமன் கிராஸ் அப்படின்றது வந்து டீ போடுறதுக்கு நமக்கு சிறப்பாக இருக்கும்.
டீ போடுறது.
லெமன் டீ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
இப்போ பூரா எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்றாங்க, அது இல்லை லெமன் டீ.
ம்
அந்த இலையே லெமன் வாடையில் இருக்கும்.
ஆ
லெமன் கிராஸு அப்படின்னு சொல்லி அது தனியாக இருக்குது. அதுவும் நம்மகிட்ட இருக்குது, எடுத்துக்கலாம் தாராளமாக. அதுபோல் வெத்தலை இருக்குது, வீட்டுக்கு வேணும்னா வெத்தலை இருக்குது. அப்புறம் இன்டோர் ஐட்டங்கள் இருக்குது. ஆந்தோரியம், கேசியா, பிளாக்கு க்ரீன் கேசியா இருக்குது, போன்சாய் வெரைட்டி இருக்குது, அப்புறம் கேட்டஸ் வகை இருக்குது.
ஆ
அதுக்கு தேவையான உரங்கள் இருக்குது, மண்புழு உரம் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
அது எல்லாமே நீங்களே வச்சுருக்கீங்க உரங்கள்லாம் சொந்தமாகவே? சரி, மண் இருக்குது.
மண் இருக்குது. ஆமாம், அப்புறம் தொட்டி
ஒருத்தவங்க வீட்டுக்கு கேட்குறாங்கன்னா நீங்களே அமைச்சு கொடுப்பீங்களா? தொட்டியெல்லாம் கொண்டு வந்து நீங்களே அமைச்சு கொடுத்துருவீங்களா? அந்த இதெல்லாம் பண்ணுவீங்க?
நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்குது, அமைச்சு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, உங்கள் நம்பர் அதில் கொடுக்குறேன், கண்டிப்பாக
தாராளம் தாராளம் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இன்டோர் ஐட்டங்களும் நிறையாவே இருக்குது. அப்புறம் ஹேங்கிங் பாட் ஐட்டமும் இருக்குது.
கண்டிப்பாக. ம்
ஆமாம், வாழை ஐட்டம், தென்னை ஐட்டம் எது வேணாலும் நம்ம எடுத்துக்க முடியும்.
பலாவே நல்லா காய்ச்சிருக்கேன். இப்போ நம்ம எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மரம்?
ஆமாம், நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், நாற்பது வருஷத்து மரங்கள் இருக்குது.
இது எத்தனை வருஷம்ப்பா?
இது ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐம்பது வருஷம் ஆச்சு. Okay okay.
ஆ நம்மகிட்ட நாட்டு காய்கறிகளோட விதையும் இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது நாட்டு கத்திரி விதை.
கத்திரி.
ஆ இது கத்திரி விதை, இது தக்காளி விதை.
ம்
சரிங்களா? இது வந்து பீக்கம் விதை, பீக்கங்காய் விதை.
ம்
இது வந்து வெண்டி விதை, வெண்டிக்காய் விதை.
ம்
இது அகத்தி விதை இருக்குது.
ம்
விதைகள்லாம் காய்கறி விதை எல்லாமே இருக்குது. இது வந்து வெள்ளை பூசணி விதை இருக்குது.
ம்
அப்புறம் சொர விதை இருக்குது, பாவை விதை இருக்குது, எல்லாம் புடலங்காய் விதை, விதைகள், காய்கறி விதைகள், கீரை விதைகள் எல்லாமே இருக்குது.
ம் ஓகே ஓகே. மாடி தோட்டத்துக்கான விதைகளும் இருக்குது உங்கள்கிட்ட.
ஆமாம், மாதை மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா விதைகளும் இருக்குது. சில நேரங்களில் நாற்றும் கொடுப்போம்.
நாற்றம் கொடுக்கும்.
ஆமாம், தக்காளி நாற்று, கத்திரி நாற்று, மிளகா நாற்று எல்லாமே நம்ம வந்து இங்கே வாங்கிக்க முடியும்.
நாற்றாவும் கொடுக்கும்.
தாராளமாக நாற்றாவும் கொடுப்போம்.
ஓகே. ஆனால் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லி வைக்கணுமா இல்லை நாற்றுக்கெல்லாம்?
ஆ நான் நிறையா வேணும் அப்படின்னா சொன்னால் நம்ம போட்டு கொடுத்துடலாம். ஒன்று ரெண்டு அப்படின்னா நம்ம கண் கையில் எப்போயுமே வச்சுருப்போம், கொடுத்துருவோம். ம் காய்கறி விதை வந்து நம்மகிட்ட இருக்குது. எல்லா காய்கறி விதையுமே நம்ம வந்து பத்து ரூபா ரேஞ்சில் தான் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்துக்கு ரொம்ப சிறப்பு. எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டிலேயே வளர்த்தோம் அப்படின்னா நம்ம இயற்கையான காய்கறிகள் சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. லக்கி பாம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு சாமி ரூமில் வச்சுருந்தோம்னா இது வளர வளர ரொம்ப சிறப்பு அப்படின்றது தான் இதோடைய கான்செப்ட்டு. இல்லை, இதுக்கு பேர் லக்கி பாம்பு. இதுலையுமே நம்ம பாட்டு வச்சுருக்குறோம். பாட்டும் எடுத்துக்கலாம். மாடி தோட்டத்துக்கான பாட்ஸும் இருக்குது, தொட்டிகளும் இருக்குது. கலர் கலர் தொட்டி, சிமெண்ட் தொட்டி, மண் தொட்டி எல்லாமே இருக்குது. போக மண்புழு உரம் இருக்குது, குரோ பேக் இருக்குது, எல்லாமே நம்ம வச்சுருக்குறோம். பிரபு சேனல்லேருந்து வந்திருந்தாங்க. மரக்கன்று வளர்க்குறதோடைய அவசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. நான் இப்போ மரக்கன்று இப்போ வெயில் காலம் கூடியிருக்கிறதுனால எல்லாருமே ஒரு ஒரு மரங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வைக்க இடம் இல்லை அப்படின்னாலும் நம்மளுடைய கோயில், நம்ம குலதெய்வம் கோயிலில் வச்சா கூட நம்ம பரம்பரை பரம்பரையாக போவோம். அப்போ நமக்கு அது பயன்படுற மாதிரி இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து மரக்கன்று நட்டீங்க அப்படின்னா பசுமை வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் எல்லோரும் சேர்ந்து மரம் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
வணக்கங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செடியோ மரமோ பழங்களோ இல்லை மூலிகை செடியோ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இவரும் தொடர்பு கொள்ளலாம். இவர்கிட்ட எல்லா விதமான கேள்வியும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம வாங்க மக்களே. பாய்.